இது ஒரு சின்ன பதிவாக இருக்க போது, இது வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ. ரெண்டு முக்கியமான கேள்விகளை நான் இந்த பதிவில் கிளாரிஃபை பண்ணுறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்குற நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்னென்னா, நிறைய தவறுகள் செய்கிறாங்க, ஆனால் நல்லா தானே இருக்காங்க. அரசியல்வாதிங்களாம் நிறைய ஊழல் பண்ணுறாங்க, நிறைய பேரை ஏமாத்துறாங்க, பட் நல்லா தான் இருக்காங்க. கோடீஸ்வரங்களாம் நல்லா தான் இருக்காங்க. அவங்களாம் ஆனால் தவறான ஒரு வாழ்க்கை முறை வாழுறாங்க, பட் நான் வந்து கரெக்டாக இருக்கேன், பட் எனக்கு வந்து லைஃப் நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு ஒரு ஜென்மம் கிடையாது. நம்ம பல ஆயிரம் ஜென்மங்களாக பல விதமான நல்லது தீயது ரெண்டுமே பண்ணியிருக்கோம். அதுக்கான கர்ம வினைகள் நம்மளுக்கு வந்து ஒரு மூட்டை போல் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத நான் என்னுடைய ஒரு யூடியூப் வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெளிவாக விளக்கம் வேணும்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். சாகா கல்வியினுடைய சாப்டர் 1லேயும் நான் அதை பற்றி பேசியிருக்கேன். கர்மாவை பற்றி தனியாகவும் ஒரு பதிவு இருக்குது. அதனால் நம்ம வாழக்கூடிய அந்த சின்ன லைஃப் ஸ்பேன் 60 வருஷமோ 70 வருஷமோ, இதில் வந்து நீங்கள் பல ஆயிரம் ஜென்மங்களாக செய்த கர்ம வினைகளை அனுபவிப்பது சாத்தியம் கிடையாது. அந்த கர்ம வினைகள் எப்படி பிரித்து கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியம் நம்ம யாருக்கும் தெரியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மனுஷனாக தான் பிறப்பீங்களா அப்படின்னும் தெரியாது. ஓரறிவுலேருந்து ஆறறிவு இருக்கிற அளவுக்கு நீங்கள் உயர்ந்தும் போகலாம், இல்லை ஆறறிவுலேருந்து ஓரறிவுக்கு கீழே டீக்ரேட் ஆகியும் நம்ம பிறக்கலாம். அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, கர்ம வினைகள், நல்லது பண்ணுறோமா கெட்டது பண்ணுறோமா, இதெல்லாம் பொறுத்து அந்த அப்கிரடேஷன் அல்லது டீக்ரடேஷன் நடக்குது. அதனால் கர்ம வினைகள் எப்படி பிரித்து கொடுக்கப்படுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் கண்டிப்பாக எல்லா கர்ம வினைகளையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பட் அது இந்த ஜென்மத்தில் தான் அனுபவிப்போமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதை நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் கூட அனுபவிக்கலாம். இன்னொன்று, நல்லா வாழறாங்க நல்லா வாழறாங்கன்னு நீங்கள் சொல்கிறவங்க எல்லாருமே நல்லா தான் வாழறாங்களா அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம யாரும் போய் அவங்களோட வாழ்க்கையை கூட இருந்து வாழ்ந்து பார்க்கல, நம்மளுக்கு தெரியவும் தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு 1% கூட கிடையாது. நம்ம மீடியாவில் அல்லது நியூஸ் பேப்பர்ஸ்லேயோ இல்லை சோஷியல் மீடியாலேயோ வர நியூஸை வச்சு நம்ம அவங்க லைஃப்பை ஜட்ஜ் பண்ணுறோம். பட் அவங்க எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும், பணம் இருக்கலாம், கார் இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம். ஆனால் அது வந்து வாழ்க்கையினுடைய மன மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்துவிட முடியாது. மன மகிழ்ச்சி, மன அமைதி அப்படிங்கிறது பணத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
அதே போல் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்மளோட உறவினர்கள், அப்பா அம்மா, தங்கச்சி தம்பி, இவங்களுடைய வாழ்க்கையே என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது பெரும்பாலானவர்களுக்கு. இதில் மற்றவர்கள் நல்லா தான் வாழறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? அவங்க லைஃப்பில் அவங்க என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் சொல்ல முடியாது. சும்மா மீடியாவில் வர்றது, நியூஸில் வர்றதை வச்சுலாம் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி அது நம்மளோட வேலையும் அது கிடையாது. இப்போ ஒருத்தவங்க வந்து நிஜமாவே அவங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் வந்து ரொம்ப சூப்பராக வாழறாங்க, ஆனால் நல்ல எண்ணங்கள் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, அவங்க வேறு ஏதாவது ஜென்மத்தில் நல்ல புண்ணியமான செயல்கள் நிறையா பண்ணியிருக்கலாம். அதனுடைய புண்ணிய பலன்களை அவங்க அனுபவிக்கலாம். ஆனால் இப்போ அவங்க பண்ணக்கூடிய அந்த கெட்ட செயல்களுக்கோ இல்லை தீமையான செயல்களுக்கோ அதற்கான வினையை வந்து அவங்க இந்த ஜென்மத்திலையோ இல்லை வேறு ஏதாவது ஜென்மத்தில் வேறு ஏதாவது ஒரு பிறவி எடுத்து அதை கழிக்க வேண்டியது வரும். ஆக மொத்தத்தில் அந்த கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லது பண்ணிங்கன்னா நல்லா வாழ்வீங்க, நல்லது பண்ணலன்னா கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை கிடைக்காது. சிம்பிள். அதே மாதிரி நீங்கள் இந்த ஒரே ஒரு வாழ்நாள், ஒரே ஒரு லைஃப் டைமை வச்சு மட்டும் கணக்கு போட முடியாது. அதனால் நல்லது தான் செய்யணும், தர்ம காரியங்கள் தான் செய்யணும், ஜீவ காருண்யத்தோடு வாழணுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. தயவு செஞ்சு வந்து அவன் இது மாதிரிலாம் பண்ணுறான், பொய் சொல்கிறான், ஏமாத்துறான், நல்லா தானே இருக்கான் அப்படிங்கிறத மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நீங்கள் தவறான பாதையில் போகாதீங்க. அதற்கான விளைவுகளை நீங்கள் மட்டும்தான் அனுபவிக்கணும், யாரும் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வர மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்தால் நீங்கள் அட்ராக்ட் ஆகி அந்த மாதிரி கெட்ட பாதையில் போகிறீங்களா இல்லை நல்ல பாதையிலே தான் இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் அது. அதனால் இதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த போன்ற சந்தேகங்கள் வந்து லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. அதாவது அவங்க நல்லா தான் வாழறாங்க அப்படிங்கிறது லாஜிக் இல்லாத ஒரு கொஸ்டின். அண்டு இது ஒரு ப்ராப்பராக இது ஒரு சந்தேகம்னு கூட சொல்ல முடியாது. நீங்களே சில மணி நேரம் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம வாழ போகிறது ஒரு பிறவி கிடையாது, பல பிறவிகள். இரண்டாவது, மாமிசம் சாப்பிடுவதை பற்றி. மாமிசம் சாப்பிடுவதை பற்றி நான் 3 பதிவுகள் போட்டிருக்கேன். ஒன்று வந்து பிளான்ட் பேஸ்டு ஃபுட், அதாவது தாவர உணவுகள் சாப்பிட்றது வந்து உயிர்கொலையாக கருதப்படுமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருக்கேன். வள்ளலார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருக்கேன். அதே போல் மாமிசம் சாப்பிடுவதை பற்றியும் தனியாக ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன், அது விளக்கமாக போய் பாருங்கள். இப்போது நம்மளுக்கு இந்த காலத்தில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சிறுதானியம், நிறைய காய்கறி, இதில் வேறு வேறு நாட்டிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணி வேறு பல வகையான காய்கறிகள்லாம் சாப்பிட்றோம். ஸோ நிறைய சாய்ஸஸ் இருக்குது நம்மளுக்கு. அனிமல் ஃபுட்டு சாப்பிட்டு தான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போது நிறைய பேர் ஒரு 2 ஆர்கியூமெண்ட் கொண்டு வருவாங்க. ஒன்று வந்து பிளான்ஸ்க்கும் தானே உயிர் இருக்குது, அதுக்கும் தான் பெயின் இருக்குது, அப்போ அதை மட்டும் எதுக்குன்னா ஒரு சும்மா ஒரு ஆர்கியூமெண்ட், ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்றத ஜஸ்டிஃபை பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வருவாங்க. பிளான்ஸ் வந்து இன்சென்டியன்ட் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதற்கு வந்து வலி, வேதனை, துன்பம், சஃபரிங் அப்படின்னு ஒன்று கிடையாது. அதே போல் அதுலேருந்து வரக்கூடிய பழம், காய் இதெல்லாமே ஜட பொருட்கள், இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் அது இன்சென்டியன்ட் பீயிங். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைகிட்ட நீங்கள் ஒரு நாய்க்குட்டி வாங்கி தரீங்க. ஒரு பக்கம் வந்து ஏதோ ஒரு தின்பண்டம் கொடுக்குறீங்க, ஒரு பழமோ ஏதோ கொடுக்குறீங்க. அப்போ அந்த குழந்தை வந்து பழத்தை சாப்பிடும், நாய்க்குட்டி கூட விளையாடும், நாய்க்குட்டியை அடித்து சாப்பிடாது. அதான் மனிதனோட இயற்கையான தன்மை, அதுதான். இப்போ இதே ஒரு குழந்தைக்கு பதிலாக ஒரு புலிக்குட்டியை நீங்கள் வச்சீங்க அப்படின்னா, இப்போ அந்த புலிக்குட்டிக்கிட்ட ஒரு முன்னாடி ஒரு முயல், ஒரு ஆப்பிள் வைக்கிறீங்கன்னா அது முயல் அடித்து தான் சாப்பிடும். இப்போ ஒரு குழந்தை, ஒரு மனித குழந்தை வந்து ஒரு முயல் குட்டியோ நாய்க்குட்டியோ அடித்து சாப்பிட்டதுன்னா அது நீங்கள் என்ன சொல்வீங்க? அது ஒரு நார்மல் குழந்தை. இன்ஃபேக்ட் அந்த குழந்தைய பார்த்து பயப்படுவீங்க, அந்த குழந்தைக்கிட்டே யாரும் போக மாட்டாங்க. அண்ட் அந்த குழந்தை வந்து ஒரு அப்நார்மல் குழந்தை அப்படின்னு லேபிள் பண்ணிடுவாங்க. இதே ஒரு புலிக்குட்டி வந்து ஒரு முயலை அடித்து சாப்பிடுது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க? அது நார்மல் பிஹேவியர் சொல்வீங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட நிஜமான இயல்பு என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்டாலே தேவையான எல்லா சத்துக்களுமே நம்மளுக்கு கிடைச்சிரும். பிளான்ட் ப்ரோட்டீன் வந்து இன்கம்ப்ளீட் ப்ரோட்டீன்னு சொல்லுவாங்க. பட் இன்கம்ப்ளீட்னா எப்படின்னா, இப்போ நீங்கள் வெறும் பருப்பு சாப்பிட்றீங்க, வெறும் அரிசி சாப்பிட்றீங்கன்னா அது இன்கம்ப்ளீட். பட் நீங்கள் சாதம், பருப்பு, காய், கூட்டு, அவியல், பொரியல், நெய் இதெல்லாம் சேர்த்து தானே சாப்பிட்றீங்க. ஸோ அது கம்ப்ளீட் ப்ரோட்டீனாக மாறிடுது. எப்போவுமே வந்து நம்மளோட உடலையோ உயிரையோ வளர்ப்பதற்காக இன்னொரு ஒரு உயிரை கொன்று சாப்பிடுவது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையுமே நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா இப்போ இருக்க அந்த இண்டஸ்ட்ரி, மீட் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பல வகையான கொடுமைகளை அந்த கோழியோ ஆடோ மாடோ அனுபவிக்குது. ரொம்ப அந்த வார்த்தைகளால் சொல்லவே முடியாது, அவ்வளோ வலி வேதனையை அதை அனுபவிக்குது. நம்ம வந்து விழாக்களை கொண்டாடுறதுக்காக, நம்மளோட நாவின் சுவைக்காக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே அந்த அனிமலை கொன்று நம்ம சாப்பிட்றோம் ஒரு தீபாவளி அந்த மாதிரி. பட் அந்த அனிமல் வந்து எவ்வளோ அழுதுருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதே போல் நம்ம ஆர்டிஃபிஷியலாக இனப்பெருக்கம் செய்கிறோம். நிறைய கோழிகள், ஆடுகள், பன்றிகள், மாடுகளை வேணுன்ட்டே வந்து நிறைய நம்மளுக்கு கறி வேணும் அப்படிங்கிறதுக்காக இனப்பெருக்கம் செய்து அந்த கறியை விற்கிறாங்க. அதோட பாப்புலேஷன் அதிகமாகிட்டே போகுது. அது நேச்சுரலாக பண்ண மாட்டேங்குது, நம்ம ஆர்டிஃபிஷியலாக தான் இனப்பெருக்கம் பண்ணுறோம். இதுவும் வந்து பிளானட்க்கு நல்லது கிடையாது. அதே மாதிரி இப்போ ஆடு, மாடு, கோழியெல்லாம் வந்து நிறைய தாவரங்கள் உட்கொண்டாதான் நல்ல கொழு கொழுன்னு வளர்ந்து உங்களுக்கு நிறைய கறி கொடுக்கும். அதனால் நீங்கள் அந்த ஆடு, மாடு, கோழிக்கெலாம் கொடுக்கக்கூடிய அந்த தாவர உணவை தாராளமாக அந்த உலகத்தில் இருக்க மனுஷங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பஞ்சப்பட்டினியே இல்லாமல் நம்ம பாதுகாக்கலாம். அதே மாதிரி இந்த மீட் இண்டஸ்ட்ரியில் செலவிடக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். தண்ணீராக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், அதாவது தேவையே இல்லாத ஒரு மிருகத்தை வேணும்னே ப்ரீட் பண்ணி அதை உருவாக்கி இந்த உலகத்துக்கு அதை பிறப்பெடுக்க வச்சு அதுக்கு ஏகப்பட்ட தாவர உணவுகளை ஊட்டி அதை கொழுக்க வச்சு நம்ம சாப்பிட்றோம்.
அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், 1 கிலோ உங்களுக்கு ஒரு கறி வேணும், ஏதோ ஒரு கறின்னு வச்சுப்போமே, அதுக்கு நீங்கள் ஒரு 10 கிலோ 20 கிலோ பிளான்ட் ஃபுட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். அதை நீங்கள் இன்னொரு மனுஷனுக்கு, பஞ்சத்தில் இருக்க ஒரு மனுஷனுக்கு நீங்கள் கொடுத்துட்டு போகலாம். அதனால் நான்வெஜ்ஜு சாப்பிட்றது அப்படிங்கிறது இப்போ இருக்க காலகட்டத்தில் பூமிக்கும் நல்லதில்லை, உடம்புக்கும் நல்லதில்லை, அந்த மிருகத்துக்கும் நல்லதில்லை. அதே போல் தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகுது, நேச்சுரல் ரீசோர்ஸஸ் நிறைய வேஸ்ட் ஆகுது, நிறைய ஃபுட்டும் வேஸ்ட் ஆகுது. நீங்கள் நிறைய தாவர உணவுகளை அந்த அனிமலுக்கு கொடுத்து அதை கொழுக்க வைக்கணும். அப்போ தான் அதை நீங்கள் மார்க்கெட்டில் போய் விற்க முடியும். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் யோசிச்சு நம்ம பார்க்கும்போது அற்பமான அந்த நாவினுடைய சுவைக்காக, அதுவும் கறியில் எந்த சுவையும் கிடையாது, நம்ம நிறைய மசாலா போடுறதுனால தான் அந்த சுவை வருது. அந்த மசாலாவை நம்ம தாவர உணவுகளுக்கு போட்டு அதே டேஸ்ட் வர வச்சு சாப்பிட்டு போயிடலாம் இல்லையா? நிறைய பேர் பெருமைப்பட்டுக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பிரியாணினாலே மாமிசம் இருக்கணுங்க, தாவரம் அதாவது வெஜிடபிள் பிரியாணிலாம் சொல்லாதீங்க, பிரியாணிக்கே அது ஒரு அவமானம் அப்படின்லாம் பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்குறோம். ஒரு விலங்கினத்தால் பேச முடியல, அது வந்து வாயிலா ஜீவனாக இருக்குங்கிறதுக்காக, நம்மளை விட அது அறிவில் குறைந்ததாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை கொலை செய்வதற்கோ துன்பப்படுத்துவதற்கோ நம்மளுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாதுங்க. அப்போ நம்ம மனுஷன் சொல்லிக்கிறதுக்கே நம்மளுக்கு தகுதியே கிடையாது. அப்போது மிருகத்துக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்குது இல்லையா? பரிணாம வளர்ச்சியில் ஹையஸ்டில் இருக்கிறது யார்? மனுஷன்தான். மனுஷன் என்ன பண்ணணும்? மற்ற விலங்குகள்கிட்ட, மற்ற உயிர்கள்கிட்ட ஒரு தயவோடு கருணையோடு நடந்துக்கணும், அதை பாதுகாக்கணும். இந்த மாதிரி மிருகத்தனமாக நம்ம நடந்துக்க கூடாது இல்லையா? இதை நீங்கள் அனைவரும் யோசிச்சு பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் மாமிசம் சாப்பிடும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த விலங்கினுடைய கதறல், குமுறல், அழுகை தான் ஞாபகத்துக்கு வரணும். அதே மாதிரி இந்த கோழிகள்லாம் முட்டை போடும் போது பார்த்திங்கன்னா அதை ஃபோர்ஸ் பண்ணி முட்டை போட வைக்கிறாங்கங்க. இவ்வளோ முட்டை தான் போடணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா? அதனுடைய நார்மல் ப்ரீடிங் கெப்பாசிட்டி வேணும்ட்டே நம்ம இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு என்ன நம்ம பாவங்க, அதை ரொம்ப நம்ம கொடுமைப்படுத்துகிறோம். நம்மள யாராவது அப்படி பண்ணால் நம்மளுக்கு எப்படிங்க இருக்கும்? அதனோட ப்ரைவேட் பார்ட்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறைய பிளட் வரும், நிறைய பெயின் வருது அதுக்கு பாவம். இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்குங்க? இது மாதிரியெல்லாம் கொடுமைகள் நம்ம பண்ணிவிட்டு சந்தோஷமாக அந்த விலங்கினத்தை கொன்றுட்டு அதுக்கு வலி வேதனை உருவாக்கிட்டு நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே 1க்கு 2 வாட்டி இந்த கொடுமைகளை பற்றி யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு அனிமலை வந்து கொடுமைப்படுத்தி, காயப்படுத்தி, அழ வச்சு, குமுற வச்சு நம்ம அதை சாப்பிட்டு நம்ம உடம்ப வளர்க்கணுமா அப்படிங்கிறத யோசித்து தயவு செஞ்சு ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம பூமியையும் நம்மளோட உடம்பையும் நம்மளுடைய நேச்சுரல் ரிசோர்ஸஸையும் நீங்கள் காப்பாற்றுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட நண்பர்கள், உறவினர்களோட ஷேர் பண்ணி இந்த சந்தேகங்கள் இதையெல்லாம் வந்து தீர்க்கறதுக்கு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.